சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
பொதுவாக இது போன்ற 2019 இறுதியில் கொரோனா வைரஸ் தாக்குதல் தொடங்கியதுமே அதனுடைய பாதிப்புகள், அதனால் ஏற்படுகிற பின்விளைவுகள் பற்றி அறிந்த WHO உடனடியாக மருத்துவ நெருக்கடி பிரகடனத்தை வெளியிட்டார்கள். மெடிசன் எமர்ஜென்சி என்கின்ற வகையில் உலகம் முழுவதும் ஒரு நெருக்கடி நிலையை WHOவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அது 2023 மே திங்கள் 5ஆம் தேதி வரை 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த நெருக்கடி, 3 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த நெருக்கடி என்பது நீடித்தது. அதற்கு பிறகு மங்கி பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் பாதிப்பு உலகம் முழுவதும் பரவுகிறது என்கின்ற வகையில் செய்திகள் பரவத் தொடங்கிய உடனே WHO மீண்டும் ஒரு எச்சரிக்கையை விடுத்து, இந்தந்த நாடுகளில் இது பரவி கொண்டிருக்கிறது, எனவே உலக நாடுகள் இன்னென்ன நாடுகளிலிருந்து வருபவர்களை கண்காணிக்க வேண்டும் என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டு, அதன்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பன்னாட்டு விமான நிலையங்களிலும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சிறப்பாக செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கிற Chennai, மதுரை, திருச்சி, கோவை போன்ற பல்வேறு பன்னாட்டு விமான நிலையங்களை நாங்கள் நேரடியாகவே போய் ஆய்வு செய்து விழிப்புணர்வு பதாகைகள் வைத்து தனி அறைகள் ஏற்பாடு செய்து ஒரு மருத்துவ டீமையும் அங்கே மருத்துவ குழுவையும் அங்கே அமைத்து அதற்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டோம். அதுவுமே ஒன்றுமில்லாமல் ஒரு பிசுபிசுத்த நிலைக்கு சென்று விட்டது. பெரிய அளவிலான பாதிப்பை இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏற்படுத்தவில்லை என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இந்த நிலையில் இந்த HMPV என்கின்ற இந்த வைரஸ் பற்றிய செய்தி தொடங்கியவுடனே நாமும் தொடர்ந்து அந்த கண்காணிப்பில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை WHOவை பொறுத்தவரை இதுபோன்ற ஏதாவது அவசர கால நிலைகளில் அவர்களே அறிவிப்பார்கள். ஒவ்வொரு நாடும் என்னென்ன வகைகளில் இதை கண்காணிக்க வேண்டும், என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர்களே அறிவுறுத்துவார்கள். இதுவரை WHOவின் சார்பில் எந்த விதமான அறிவுறுத்தலும் இல்லை. அதேபோல் ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பிலும் கூட இது மாதிரியான விளைவுகள் வருகிற போது அனைத்து மாநில அரசுகளுக்கும், குறிப்பாக சுகாதாரத்துறை அமைச்சகங்களுக்கு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி இந்தந்த வகையில் நாம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுவும் கூட நேற்று மாலை வரை இல்லை. நேற்று மாலை நம்முடைய மருத்துவத்துறை செயலாளர் ஒன்றிய அரசு அவர்களின் மூலம் ஒரு கூட்டம் காணொலி வாயிலாக நடத்தப்பட்டது. அந்த காணொலி வாயிலாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் நம்முடைய துறையின் செயலாளர் உள்ளிட்ட DPH போன்ற உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் பங்கேற்றார்கள். டெல்லியிலிருந்தும் அந்த செயலாளர் அவர்கள் பேசுகிற போது பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இது பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை, பதட்டப்படுவதற்கான எந்த சூழலும் இதில் இல்லை. இது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பரவிய வைரஸ். 2001 இது முதன்முறையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. 2001க்கு முன்னாலேயும் கூட இது இருந்திருக்க கூடும் என்றாலும் இது முதன் முதலில் கண்டறியப்பட்டது 2001. எனவே இப்பொழுது நீங்கள் இந்த பிரசன்டேஷனில் பார்த்தீர்கள். இந்த பாதிப்பு வந்தால் ஒரு 3-5 6 நாட்கள் வரை சளி, இருமல் போன்ற சிறிய அளவிலான பாதிப்புகள் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், ஏற்கனவே உடல்நலம் குன்றிய நிலையில் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டால் நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அவர்கள் அரசின் சார்பில் ஏற்கனவேயும் கூட இந்த பருவமழை தொடங்குகிற போது வருகிற காய்ச்சல், இருமல் போன்ற அந்த உபாதைகள் இருக்கிற போதே கூட முகக்கவசம் அணிவது, தனிமனித இடைவெளியை கடைபிடிப்பது, பொது இடங்களுக்கு செல்லுகிற போது முகக்கவசங்களை அணிந்து செல்வது மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பது என்பது தொடர்ந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து வருகிற ஒரு நிலை. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் WHOவின் தலைமை விஞ்ஞானிகளில் ஒருவராக இருந்த டாக்டர் சௌமியா சாமிநாதன் அவர்கள் கூட சொன்ன கருத்து ஒன்று இப்பொழுது நினைவு கூறப்பட வேண்டியது. இனிமேல் உலகம் முழுவதும் மக்கள் இது போன்ற வைரஸ்களோடு தான் நாம் போராடி வாழ வேண்டும் என்கின்ற நிலையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வைரஸ் எத்தகைய வைரஸ், எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது போன்ற விஷயங்களை நாம் மக்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டியது என்பது அவசியம். இந்த கொரோனா வந்த நேரத்தில் கொரோனா என்கின்ற வைரஸ், அதை தொடர்ந்து alpha, beta, delta, delta plus, gamma, kappa, Omicron என்று பல்வேறு வகைகளிலான அந்த வைரஸ் பாதிப்புகள் அப்பொழுது தொடர்ந்தது. அதில் வீரியமிக்க வைரஸ், வீரியம் குறைந்த வைரஸ் என்று பல பல வகைகள் இருந்தது. அன்றைக்கு அரசு எடுத்த நடவடிக்கைகள், RT-PCR பரிசோதனை மையங்களை அரசும் தனியார் மையங்களிலும் அதிகப்படுத்தியது. பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு ஏற்ற சிகிச்சைகள், இப்படி பல விஷயங்களை அன்றைக்கு அரசு சிறப்பாக செய்து அதை கட்டுக்குள் கொண்டு வந்தது. ஆனால் இந்த வைரஸை பொறுத்தவரை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு 3-5 நாட்களில் இது தானாகவே குணமாக கூடியது. இதற்கென்று பிரத்யேகமான எந்த சிகிச்சையும் இல்லை. முன்னால் அந்த பாதிப்பு வந்தபோது ரெம்டெசிவிரை தேடிச் சென்றார்கள். ஆக்சிஜன் வேண்டும் என்கின்ற நிலையில் ICU வார்டுகளை தேடிச் சென்றார்கள். இப்போது அது மாதிரி எதுவுமே இல்லை. எந்த சிகிச்சையும் எடுத்துக்கொள்ளாமல் தனியாக இருந்தாலே தானாகவே அது போய்விடும் என்கின்ற நிலையில் இருந்து வருகிறது. இது இன்று நேற்று வந்ததல்ல, தொடர்ந்து 50 ஆண்டுகளாகவே இருந்து வருகிற ஒன்று. எனவே இது பற்றி பெரிய அளவில் நாம் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் திங்களில் இந்தியா முழுமைக்கும் கூட இந்த VRDL ஆய்வகங்களின் மூலம் இந்த வைரஸ் பற்றி ஆராய்ச்சி செய்யப்பட்டு அதில் ஒரு 714 பேர்களுக்கு ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கிறது. அதில் 9 பேர்களுக்கு இந்தியா முழுமைக்கும் இந்த வைரஸ் பாதிப்புகள் இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. என்றாலும் இப்பொழுது எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சேலத்தில் ஒன்றும் சென்னையில் ஒன்றுமாக இருவருக்கு இந்த வைரஸ் பாதிப்புகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த இருவருமே அந்த சேலத்தை பொறுத்தவரை அவருக்கு ஏற்கனவே புற்றுநோய் பாதிப்புகள் மற்றும் உயர் ரத்த அழுத்த நோய், டயபெட்டிக் நீரிழிவு நோய் போன்ற பல்வேறு நோய் பாதிப்புகள் உள்ளடக்கிய ஒரு 69 வயதானவர். சென்னையை பொறுத்தவரை ஒரு 45 வயது மதிக்கத்தக்க ஒருவருக்கு வந்திருக்கிறது. இருவருமே நலமுடன் இருக்கிறார்கள். நான் தொடக்கத்திலேயே சொன்னதைப் போல இருமல், சளி, அந்த சிறிய அளவிலான பாதிப்புகளுடன் தானாகவே சரியாக கூடிய நோய் பாதிப்புகளோடு இருப்பவர்கள் தான். எனவே இது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய சூழல் இல்லை. என்றாலும் இந்த வைரஸ் பற்றிய பெரிய அளவிலான வதந்திகள் இன்றைக்கு மக்களை பெரிய அளவில் அச்சுறுத்தி இருக்கிறது. நேற்றைக்கு நானும் கூட சீனாவிலிருந்து இங்கே தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவம் பயில சென்ற ஒரு மாணவரின் பேட்டியை பார்த்தேன். அவர் காணொலி வாயிலாக சைனாவின் மார்க்கெட் பகுதி, மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகளை எல்லாம் காட்டி யாரும் பதட்டப்படாமல் பயப்படாமல் சைனாவில் சகஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இது பதட்டப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற விஷயத்தை அவரும் கூட சொல்லியிருக்கிறார். எனவே இது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்றாலும் இந்த நோய் பாதிப்புகள் என்பது யார் இது காய்ச்சல், இருமல், சளி போன்ற உபாதை உள்ளவர்கள் யார் போய் மருத்துவமனைகளுக்கு அல்லது ஆய்வகங்களுக்கு போய் பரிசோதனை செய்து கொண்டால் ஒரு 10-20 பேரில் யாருக்காவது இந்த மாதிரியான இந்த வைரஸின் தாக்கம் இருக்கக்கூடும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இது பதட்டப்பட வேண்டிய ஒரு வீரியமிக்க வைரஸ் அல்ல.
ஒரு வீரியம் குறைந்த அளவிலான ஒரு வைரஸ் தான். இதை நாம் இது குறித்து கவலைப்படவோ அச்சப்படவோ தேவையில்லை. அதே நேரத்தில் இந்த நோய் பாதிப்பு உள்ளவர்கள், கூடுதலான ஏற்கனவே நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது பொதுவாகவே ஒரு மருத்துவ நியதி என்பது இப்போது வந்திருக்கிறது. பல நாடுகளில் அது கடைபிடிக்கவும் பட்டு கொண்டிருக்கிறது. ஜப்பான் போன்ற நாடுகளில் சாதாரணமாகவே முகக்கவசம் இல்லாமல் யாரும் நடப்பதே இல்லை. இந்த மாதிரியான நோய் பாதிப்புகள் இருக்கிற நாடுகளில் முகக்கவசங்கள் அணிவதை எல்லோருமே இன்றைக்கு அவர்கள் ஒரு ஊக்குவிக்கப்படுகிறது அந்த நாடுகளில். அந்த வகையில் நாமும் கூட இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள், குறிப்பாக இந்த பருவமழையை ஒட்டி வருகிற இந்த நோய் பாதிப்புகளுக்கு இந்த பாதிப்புகள் இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது முகக்கவசங்களோடு சென்றால் நன்றாக இருக்கும், நல்லது. அதையே தலைப்பு செய்திகளாக்கி தமிழ்நாட்டில் முகக்கவசங்கள் அணிய வேண்டும், அமைச்சர் அறிவுறுத்தல் கட்டளை என்றெல்லாம் செய்திகளை தயவுசெய்து போட்டு விடாதீர்கள். இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொதுவெளியில் செல்லுகிற போது முகக்கவசம் அணிந்து சென்றால் நல்லது. அதேபோல் இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் அடிக்கடி கைகளை சோப்பு போட்டு கழுவிக்கொள்வது, சானிடைஸ் செய்வது, தனி மனித இடைவெளியை கடைபிடிப்பது, அதிக அளவிலான காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரியான பாதிப்புகள், சளி தும்மும் போதோ இருமும் போதோ அதனுடைய நீர் திவலைகள் மற்றவர்கள் மேல் படும். அது எந்த நோயாக இருந்தாலும் மற்றவர்களை தொற்றும். எனவே தொற்று நோய்கள், தொற்றா நோய்களின் பாதிப்புகள் என்பது தொடர்ச்சியாக மனித இனம் உருவான நாளிலிருந்தே இருக்கிறது. அந்த வகையில் நாம் இதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், இந்த முகக்கவசத்தை இந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் பொதுவெளிக்கு செல்லுகிற போது அணிந்து செல்வது, அந்த நோய் பாதிப்பு இருப்பவர்கள் மட்டுமல்ல எல்லோருமே கை கழுவுவது என்பது தினந்தோறும் ஒரு நாளைக்கு 4-5 முறை கை கழுவினால் ஒன்றும் எதுவுமே பாதிக்காது. அதனால் எந்த விதமான செலவும் இருக்காது, எந்த விரயமும் உடல் உறுப்புகளில் ஏற்படாது. எனவே அடிக்கடி கைகளை சுத்தப்படுத்திக் கொள்வது இந்த
அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களை சந்தித்து HMPV virus குறித்து விளக்கம் அளித்தார். அதில் இது வீரியம் மிக்க வைரஸ் அல்ல என்றும் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் தனி மனித இடைவெளியை கடைபிடித்தால் இது சென்றுவிடும் என்றும் பல கருத்துக்களை தெரிவித்தார். அந்த அண்மை செய்தியை பார்த்தோம் நேயர்களே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.